அட்ரஸ் என்ன உனக்கு? அட்ரஸ் என்ன உனக்கு?
நீயே சொல்லு.
நல்லவர் தான் சொன்னேன்.
இயேசு நல்லவர்னா சாமி கெட்டவரா?
நல்லவர் தான் சொன்னேன் சார். நல்லவர் தான் சொன்ன தப்பா? இயேசு நல்லவர் தான் சொன்னேன்.
இப்ப இயேசு நல்லவனா விநாயகன் கெட்டவனா? சொல்லு. நாங்களும் சொல்றோமா விநாயகன் நல்லவன், முருகன் நல்லவன், கருப்பையன் நாங்க சொல்றோமா?
யாரை பத்தி
உங்க மதமா இருந்தா நீ உங்களுக்குள்ள வச்சுக்கோ, சரியா? வெளியே ஒண்ணு நாலு பேருக்கு பண்ணிட்டு இருக்காத நீ.
நேரா போய் அரசாங்கத்துக்கு எதிராக கடையை சாத்த சொல்லு, கம்பெனியை சாத்த சொல்லு. உன்னால முடிஞ்ச கம்பெனி சாத்திட்டு இங்க வா.
விடுதலை ஆனதோ அதை பத்தி நான்
எப்ப விடுதலை நீ ஆயிட்டியா?
ஆமாங்க.
எப்ப வெள்ளை சட்டை கூட ஆயிருவியா?
வெள்ளை சட்டை எல்லாம் போடலைங்க. நான் படுமோசமான ஆளுங்க. நான் உங்களை மாதிரி தான் நானும் எதிர்த்து நின்னு நாலஞ்சு பேர்த்த அடிச்சு ரோட்ல ஓட விட்டுருக்கேங்க.
ஏய், என்ன
ஓடுறா நீ, ஓடுறா நீ, ஓடுறா நீ, ஓடுறியா? ஓட மோசமான என்ன புரிஞ்சுன்னு வாப்பாண்டா. மோசமானவன் ஓடுறதுக்கு எங்க ஓடுறவன்?
இல்ல இல்ல, அவர் உங்களுக்கு
பின்னாடி வச்சு
தப்பு தப்பா புரிஞ்சுக்கிறீங்க.
அது சரி, நீ அது எல்லாத்தையும் அடிச்சு, அது எல்லாத்தையும் அடிச்சு போட்டு, எல்லாத்தையும் அடிச்சு போட்டு ஓடுறியாடா?
ஓடுற.
பாட்டு பாடினாங்க. இவ்வளவுதான் சார் எங்களுக்கு நடந்து வேற எதுவுமே இல்லைங்க. இவ்வளவுதான் சார் எங்களுக்கு நடந்தது. நாங்க வேற எதுவும் நாங்க வந்தது இல்லைங்க. எனக்கு சொன்னாங்க, நாங்க ஜெபம் பண்ணணுங்க, அவ்வளவுதானுங்க. தெரியாது, தெரியல, அது தெரியலைங்க. நாங்க ஜெபம் பண்ணி வந்துட்டோங்க, இவ்வளவுதாங்க சார்.
அதுக்கு வந்துங்க இவங்களை போட்டு அடிச்சு
இருமா இருமா இருமா
அடிக்காதீங்க, யாரையினாலும் இப்படி அடிக்காதீங்க.
தம்பி.
சார், நான் வேலைக்கு போயிட்டு 11க்கு வந்துட்டேங்க சார். வந்ததே இந்த மாதிரி பாட்டு பாடிச்சுங்க. போய் நின்னமுங்க, இவ்வளவுதாங்க சார், வேற எதுவும் இல்லைங்க. அவங்க மதம் எங்களை மாற சொல்லுறீங்க. நாங்க என்ன, நாங்க பாரு மதுரை வீரன் வச்சிருக்கிறோங்க, சிவன் வச்சிருக்கிறோங்க, அது கருப்பராயன் இருக்குது, சென்றாய் பெருமாளுக்கு வீரமாச்சிங்க. எங்க குலதெய்வம்
அதுக்கெல்லாம் சரியா
இருங்க இருங்க,
கோயிலுங்க சார், எங்க குலதெய்வம் கோயில் வீரமாச்சி தான் நாங்க கும்பிடுறதுங்க.
இல்ல, அதுக்கெல்லாம்
ஊருக்குள்ள மதுரை வீரன் இருக்குது. அவங்க வந்தாங்க, பாட்டு பாடினாங்க, நாங்க ஜெபம் பண்ணுங்க, இவ்வளவுதான், வேற எதுவுமே நடக்கலைங்க சார். ரோட்டு தான் சார் நின்னாங்க, அப்புறம் எதுக்கு வரலைங்க, இவ்வளவுதாங்க சார். எதுவுமே இல்லைங்க, எதுவுமே தரலைங்க, எதுவுமே சொல்லலைங்க அவங்க. எதுவுமே இல்லைங்க சார்,
சொல்லலையா?
எல்லாம் இல்லைங்க, மதம் எல்லாம் மாற
சொல்லலைங்க சார்.
சர்ச் இருக்குன்னாரு தெருவுல.
சொல்லி சொல்லவே இல்லைங்க.
சர்ச் இருக்குன்னாரு, எங்க இருக்கு சர்ச்சை
சர்ச்சு உள்ள சாமி சர்ச் உள்ள இருக்குது.
சர்ச் எங்கம்மா இருக்குங்க?
40 வருஷமா இருக்குது காந்தி பவன் சர்ச்.
வணக்கம், நான் வழக்கறிஞர் சரவணன், கிறிஸ்தவ முன்னணி இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் பேசுகிறேன். இன்று 30/8/2025 அன்று சுமார் 11 மணி அளவில் சனிக்கிழமை இன்னைக்கு காலையில உடுமலைப்பேட்டை சாதிக் நகரில் பாஸ்டர் தினகரன் என்பவர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு கைப்பிரதி ஊழியம் செய்து கொண்டிருந்த வேளையில் அங்கு வரக்கூடிய ஒரு சில வலதுசாரிகள், இந்துத்துவ அமைப்பினர்கள், இந்து முன்னணி என்று சொல்லப்படுகிறது, அவர்கள் அந்த போதகரை யாரை கேட்டு இங்கே வந்தாய், யாருக்கு உனக்கு அனுமதி கொடுத்தது, இயேசு நல்லவர் என்றால் மற்ற தெய்வம் நல்லவர் கிடையாதா என்று சொல்லி அநாகரிகமாக பேசி சட்டவிரோதமாக அவரை அசிங்கமான வார்த்தைகளை பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவரை அடித்து கொலை மிரட்ட விடுத்திருக்கிறார். ஒரு தனி மனிதனுடைய சுதந்திரத்தை இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு செய்யக்கூடிய ஊழியத்தை இவர்களுடைய அடித்து அராஜகத்தில் ஈடுபடுகிறார்கள். இது எந்த விதத்தில் நியாயம்? அப்போது இந்து முன்னணியால் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அச்சுறுத்தல் நடந்து கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவ மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. இதை கிறிஸ்தவ முன்னணி இயக்கம் வன்மையாக கண்டிக்கிறது. ஒரு போதகரை, ஒரு கிறிஸ்தவரை அடித்தால் திருப்பி அடிக்கக்கூடாத கொள்கை உள்ளவர்களை இப்படி பொது வலைதளங்களை வைத்து இவ்வளவு பேர் நிற்கக்கூடிய கூட்டத்தின் முன்பதாக அவர் அடித்திருக்கிறார்கள். அந்த வீடியோ இன்னைக்கு சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. இது ஏற்புடையதாக அல்ல. இந்த இந்துத்துவ அமைப்பினர்கள் தொடர்ந்து சிறுபான்மை மக்கள் மீது இப்படி ஒரு வன்மத்தை திணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை கிறிஸ்தவ முன்னணி இயக்கம் வன்மையாக கண்டிக்கிறது. அவருக்கு தைரியம் இருந்தால் எங்களை போன்ற ஆட்களை அவர் அடித்திருக்க வேண்டும். இல்ல வயசானவரையோ இல்ல திருப்பி அடிக்க முடியாதவர்களையோ அடிக்கிறார் என்று சொன்னால், எவ்வளவு திமிரு இருந்தால் இப்படி அவரை ஊழியம் செய்தால் அடிப்பார்கள் என்று சொன்னால் நாங்கள் திருப்பி அடிப்பதற்கு எத்தனை நேரமாயிருக்கும். ஆனால் எங்கள் தெய்வம் அடிக்கக்கூடாது என்று கற்றுக் கொடுக்கிற ஒரே காரணத்தினால் உங்களை மன்னித்து விடுவோம். இல்லை என்றால் எங்களுக்கும் திருப்பி அடிக்க தெரியும். நீங்கள் இவ்வளவு ஒரு ஆக்ரோஷமாக அவரை கையில் நீட்டி அடித்து இருக்கிறீர்கள். இந்த இந்து முன்னணி இயக்கத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இப்ப நான் ஒரு சவால் விடுறேன். இப்ப நீங்க அடிச்சிட்டீங்களே, காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கிறோம், CSR போடுற சொல்லியிருக்கிறாங்க, புகார் கொடுத்திருக்கிறார்கள், CSR copy வந்திருக்கிறது. சரி, இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அந்த போதகர் பாதிக்கப்பட்ட இடத்தில் கிறிஸ்தவ முன்னணி இயக்கம் நாங்கள் சுவிசேஷம் சொல்ல போகிறோம். உங்களால் முடிந்தால் எங்களை தொட்டு பாருங்கள், நாங்கள் பார்க்கிறோம். அப்போ நீங்க அடிப்பீங்க, அது வரைக்கும் நாங்க அமைதியாக பார்த்து கொண்டிருக்கணுமா? எங்களை சொல்லக்கூடாது என்று சொல்வதற்கு இந்து முன்னணிக்கோ இல்ல வலதுசாரிகளுக்கோ இந்துத்துவ அமைப்பினர்களோ யார் அதிகாரம் கொடுத்தது? இவர்கள் யார் இந்த ரைட்ஸ் கொடுத்தா நீங்க அடிப்பீங்க, நான் உங்களுக்கு அடிமையாக நாங்க அடி வாங்கிட்டு போயிட்டே இருக்கணுமா? டிராக்ஸ் கொடுக்க உங்களுக்கு பிடிக்கலன்னா வாங்காத. நீ எனக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு இந்து முன்னணிக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. நீங்க அடிக்கிற, நாங்க அடி வாங்கிட்டு போயிட்டுறோம், காவல் நிலையத்துல புகார் கொடுத்துருக்கோம். இந்த விஷயத்தை நாங்க சும்மா விட மாட்டோங்க. தமிழக அரசு அடித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். இல்ல அப்படின்னா நான் காவல்துறைக்கு சொல்கிறேன், அதே இடத்தில் நாங்கள் சுவிசேஷம் சொல்லுவோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்கள் ஒன்று சேர்ந்து கொண்டு அதே இடத்தில் நாங்கள் சுவிசேஷம் அறிவிப்போம் என்பதை எச்சரிக்கையாக சொல்கிறேன். இது நிச்சயம் நடக்கும். அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும். இல்லை என்றால் மிகப்பெரிய போராட்டத்தை நான் அறிவிப்பேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.